மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரியான நெல்லூர்பேட்டை ஏரி வறண்டு போன நிலையிலும் ஏரி இறைச்சி கழிவுகளால் சுகாதார சீர்கேடு, ஏரி மண் அள்ளப்பட்டு மரண பள்ளங்கள், நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரி குடியாத்தம் நெல்லூர்பேட்டை ஏரியாகும். பல்வேறு குக்கிராமங்களுக்கு விவசாய பாசனத்திற்காகவும் நகரின் பாதி பகுதிக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கக்கூடியது இந்ந ஏரி. மோர்த்தான அணையிலிருந்து வெளியேற்றப்படும் அணை நீர் மற்றும் மழை நீரால் கடந்த ஆண்டு ஏரி முழு கொள்ளளவு எட்டியதோடு உபரி நீர் வெளியேறியது. இதனால் விவசாயிகள் பெருமளவில் மகிழ்ச்சி அடைந்தனர். தற்போது நெல்லூர்பேட்டை ஏரி வறண்ட நிலையில் காணப்படுகிறது. அது மட்டுமின்றி ஏரி முழுவதும் சீமை கருவேல மரங்கள் சூழ்ந்த சமூக விரோத செயல்களின் கூடாரமாகவும், மறுபுறம் இரவு நேரங்களில் ஏரி மண் கடத்தல்களால் அள்ளப்பட்டு மரண பள்ளங்கள் தென்படுகிறது. ஆகவே விவசாயத்திற்கும் குடிநீருக்காகவும் பயன்படும் நெல்லூர்பேட்டை ஏரியினை தூர்வார வேண்டும், சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும், ஏரியில் இறைச்சி கழிவுகள் குப்பைகள் கொட்டுவதை தடுக்க வேண்டும், ஏரியில் மண் அள்ளுவதை தடுக்க வேண்டும் மற்றும் ஏரிக்கு நீர் வரும் வழிச்சாலைகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வேண்டும், ஏரியின் மதகுகளை வலுப்படுத்த வேண்டும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.